என்ன ஆகாதோ அதை விஷமாக பார்க்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். உலகிலேயே சிறந்த மோட்டார்னு ஜெர்மன் மோட்டரையோ ஜப்பான் மோட்டரையோ நான் சொல்ல மாட்டேன். இங்கே ஒரு மோட்டார். இந்த கவனத்தோடையும் இந்த பார்வையோடையும் நம்முடைய உணவு பழக்கத்தை அமைத்து கொண்டால் மதிய உணவு நேரத்தும் போது கீழே வரமாட்டேன். மேலே இருக்கிற காய்கறி ரகங்கள் தான் அதிகமாக எடுத்துக்குவேன். பூங்காற்று நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். என்னுடைய இந்த நிகழ்ச்சியிலே நீங்கள் தந்து கொண்டிருக்கிற ஆதரவு எனக்கு பெரும் மகிழ்வை தருகிறது. உணவு என்பது உயிர் காக்குகிற ஒரு விஷயம்தான். ஆனால் அதுவே விஷமாக மாறிவிடுவதும் உண்டு. ஆனால் இது விஷம், உணவிலேயே இது விஷம் இருக்கிறது என்று சொன்னால் நம்முடைய மக்கள் கேட்கிறார்களா? இது உனக்கு ஆகாது, இது உனக்கு பரிந்துரைக்கப்படவில்லை, இது மருத்துவர்கள் இதை சாப்பிட வேண்டாம் என்று சொல்லுகிறார்கள் என்று சொன்னால் கேட்கிறவர்களா நம்மவர்கள்? பல பேர் இல்லை என்றால் நான் சொல்வேன். பெரும்பாலானவர்களுக்கு வேணுங்கிறத திருப்தியாக சாப்பிட்றணும், என்னோ நடந்துட்டு போகுது, என்னோ ஆகிட்டு போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. பின்னாடி ரொம்ப அவதிப்படுறாங்க, குடும்பத்துக்கு செலவு வைக்கிறாங்க, அவங்கள சிரமத்துக்கு உள்ளாக்குறாங்க. இதையெல்லாம் தவிர்க்கலாம். உணவு கட்டுப்பாடு என்பது ரொம்ப முக்கியம். நான் காரைக்குடி பகுதியை சேர்ந்தவன். உணவுன்னா எங்கள் பகுதி தான். நான் அடித்து சொல்லுவேன், எங்கள் உணவுக்கு இணையாக எங்கேயுமே கிடையாது. எங்கள் வீட்டு விருந்துல எல்லாம் ஒரு 16 வகை, 23 வகை, 26 வகையெல்லாம் இருக்கும். தஞ்சாவூர் தாட்டலைன்னு இவ்வளோ பெரிய இலையெல்லாம் வைப்பாங்க. எட்டி தான் நீங்கள் உணவு எடுக்கணும், அப்படிப்பட்ட இது. ஆனால் அதில் என்னுடைய உணவு கட்டுப்பாடை நான் உங்களுக்கு சொல்கிறேன். காலை நேரத்தில் மேல் வரிசைக்கே போக மாட்டேன். வடை, பணியாரம், அல்வா இதுக்கெல்லாம் மேலே போக மாட்டேன். கீழே இட்லியோடு நிறுத்திக்கிறது, ஒரு சாம்பாரோடு நிறுத்திக்கிறது. மதிய உணவு நேரத்தும் போது கீழே வரமாட்டேன். மேலே இருக்கிற காய்கறி ரகங்கள் தான் அதிகமாக எடுத்துக்குவேன். உணவை கொஞ்சமாக, அதாவது அரிசி சோற்றை கொஞ்சமாக எடுத்துக்கொள்வேன். அதாவது இது எப்படி இது சாத்தியம்னா, அதன் சாப்பிடுவதன் மூலமாக நான் சந்தித்து கொண்டிருக்கிற விளைவுகளையோ அல்லது நான் கண்கூடாக நான் பார்க்கிற விளைவுகளையோ என்னால் உணர முடிகிறது. அடுத்ததாக ஒரு முறை நான் சாப்பிட்டுட்டு இருந்தபோது பக்கத்தில் இருந்தவர் கவினி அரிசின்னு எங்கள் ஊரில் ரொம்ப இனிப்பு அருமையாக இருக்கும், எப்பேற்பட்டவனே சாப்பிட தோணும். அவர் நிறைய அடித்து கட்டிக்கிட்டே இருந்தார். நான் கேட்டேன், நீங்கள் டயபெட்டிக் தானே? ஆமான்னு ஒரு மாதிரி அசட்டு சிரிப்பாக சிரித்தார். சார், வீட்டில் தான் அவ்வளோ தூரம் கட்டுப்படுத்துகிறாங்க, வெளியில் வந்துட்டா நீங்கள் வேறு பக்கத்தில் உட்காந்து இப்படிலாம் சொல்லாதீங்கன்னார். அதுக்குள்ளே அவங்க நன்மைக்காக தான் நான் சொல்கிறேன் அப்படின்னு. என்ன ஆகாதோ அதை விஷமாக பார்க்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். விஷம்தான் அது. அதனுடைய விளைவுகள் அது உடனடி விஷயம் இல்லை, ஸ்லோ கில்லிங் பாய்சன் அது. எனவே எது ஆகாதோ, எது நமக்கு ஒப்புக்கொள்ளாதோ அதை நம்ம ரொம்ப கவனமாக தவிர்த்துட்டு நம்ம சாப்பிடணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
உலகத்திலேயே சிறந்த மிக்சி ஜெர்மன் மிக்சியா, ஜப்பானிய மிக்சியா? அதெல்லாம் கிடையாது. நம்மளோட வயிற்றுக்குள்ளே ஒரு மிக்சி இருக்குது, அதுக்கு இணையாக எதுவுமே இல்லை. எலும்பை விட பொடி பொடியாக அடித்து தள்ளிடும். என்னதான் உள்ள நடக்குதோ தெரியாது, அப்படி ஆயிடுது. உலகிலேயே சிறந்த வடிகட்டின்னு எதை கேட்குறீங்கன்னா, நம்முடைய நுரையீரல் இருக்க எது ஒன்றையும் அழகாக வடிகட்டி அனுப்பிச்சிடும். உலகிலேயே சிறந்த மோட்டார்னு ஜெர்மன் மோட்டரையோ ஜப்பான் மோட்டரையோ நான் சொல்ல மாட்டேன். இங்கே ஒரு மோட்டார் ஹார்த்துங்கிற பேரால் ஓடிட்டு இருக்கு, மிகச்சிறந்த மோட்டார். 100 வருஷம்லாம் வேலை செய்யுதுங்க. எந்த மோட்டராவது 100 வருஷம் வேலை செய்யுமா? ஆனால் இந்த மிக்சிக்கு, இந்த மோட்டருக்கு, இந்த வடிகட்டிக்கு என்னெல்லாம் குறுக்கால கட்ட விட முடியுமோ நம்ம விடுறோம். ஆகாத உணவுகளை சாப்பிடுவதன் மூலமாக. எண்ணெய் பலகாரம் சாப்பிடாதீங்க, கொழுப்பு சாப்பிடாதீங்க, அசைவம் சாப்பிடாதீங்க, இனிப்பு சாப்பிடாதீங்கன்னு டாக்டர் சொன்னால் கேட்குறோமா? இல்லை, எல்லாத்தையும் அடிக்கிறோம். அப்போ இந்த இயக்கங்களை இயங்க விடாமல் செய்வது நாம் தான். இந்த கவனத்தோடையும் இந்த பார்வையோடையும் நம்முடைய உணவு பழக்கத்தை அமைத்து கொண்டால் நமக்கு உடல் தொல்லைகள் வராது, நோய் அண்டாது, மருத்துவ செலவு கிட்ட வராது, குடும்ப உறுப்பினர்களுக்கு நம்மால் தொல்லை இல்லை. இதை பின்பற்றினால் இனி வரும் காலம் நம்முடைய வசந்த காலம்தான்.
poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.